எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியர் சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு விதைக்க கண்டிப்பாக உங்களுடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும். பாமக நின்ற 10 தொகுதியில எத்தனை தொகுதிகள் வெற்றி வாய்ப்பு உள்ளதாக நீங்க கருதுறீங்க அப்படின்ற கேள்வியை கடந்த 4 நாட்களாக வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு போனை போட்டு பலர் வந்து கேட்டுட்டே இருக்கிறாங்க. நானும் வந்து காணொலி பதிவு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கடந்துட்டேன். ஏன்னா தன்னிச்சையாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் விஷயத்துல ஒரு பெரிய கோபம் இருக்கு இந்த வன்னியர் சமூகத்து மேல. நாம எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்னு சொல்லிக்கிட்டு கண்ட கண்டவனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டு அதிகாரத்துக்கு அனுப்புறோம் அப்படின்ற சுய சிந்தனை கூட இல்லாம திமுக பக்கம் நிக்கிறீங்க, அதிமுக பக்கம் நிக்கிறீங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கிற தற்கூரி பயலா இருக்கிற சீமானுடைய கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா நிக்கிறீங்க. இப்படி ஏனைய வந்து பார்த்தீங்கன்னா எவனோட வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா நின்று நீங்க அவர்களுக்கு ஓட்டு போட்டுட்டு வந்து வன்னியர் சமூகத்துடைய நலனை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பாமக செய்யலன்ற ஒரு குறையை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிற இடத்துல தான் இந்த வன்னியர் சமூகம் இருக்கு அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர் சமூகத்தின் மேலும் எனக்கு மிகப்பெரிய கோபம். அந்த கோபத்தால தான் எந்த ஒரு காணொலியுமே வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணாம 4 நாட்களாக அமைதியாகவே இருந்த அவ்வளவு கோபம் எனக்கு. ஏன்னா இந்த வன்னியர் சமூகத்தில் இருக்கிற பள்ளி பயலுகளுக்கு, குறிப்பாக இளவட்டமா இருக்கிற வன்னியர் பசங்களுக்கெல்லாம் இந்த தேர்தலில் அரசியல்னா என்னன்னே தெரியல, அரசியல் புரிதல்னா என்னன்னே தெரியல. சீமான் நல்லா பேசுறான், திமுக இருக்கிற ஸ்டாலின் நல்லா பேசுறான், உதயநிதி ஸ்டாலின் நல்லா பேசுறான், எடப்பாடி நல்லா பேசுறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒட்டுமொத்த வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் அவர்களை அதிகாரத்துக்கு அனுப்புறதுக்காக ஓட்டு போடுறீங்க அப்படின்னா வன்னியர் சமூகத்துக்கான நல்லது வந்து பார்த்தீங்கன்னா யார் செய்வாங்க சொல்லுங்க? திமுக வன்னியர்களுக்கான 10.5% நிராகரிச்சது ஸ்டாலினுடைய மச்சான். இது எல்லா வன்னியர்களுக்கும் தெரியும் தானே? சரி, 2.5 வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் அதிமுக வன்னியர்களுடைய 10.5% பத்தி வாயவே திறக்கல. அவனுங்களுக்கு நீங்க போய் ஓட்டு போடுறீங்க அப்படின்னா சுய பரிசோதனை பண்ண மாட்டீங்களா? சீமான் வன்னியர்களுக்கு 10.5% கிடைக்கப்படும் பொழுது ஒரு சமூகத்துக்கு மட்டும் எப்படி 10.5% கொடுப்பீங்க அப்படின்ற கேள்வியை சீமானும் சீமானுடைய படை தம்பிகளா இருக்கிற தற்கூரிகளும் சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்ணானுங்களா இல்லையா அப்படின்ற கேள்வியை நாமளே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனல்ல பதிவு பண்ணியிருக்கோம். இதை கூட வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் சுய பரிசோதனை செய்யாம அவர்களுக்கு நீங்க ஓட்டு போடுறீங்க அப்படின்னா வன்னியர் மேல நான் கோவப்படலாமா கோவப்பட வேண்டாமா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. 4 நாட்களாக எனக்கு அவ்வளவு கோவம். கண்ட கட்சிகளுக்கு ஓட்டு போடுறீங்க, கண்ட கட்சியில இருக்கிறவனை அதிகாரத்துக்கு அனுப்பி வைக்கிறீங்க, பாமக 1008 குறை சொல்றீங்க, பாமகவோட கூட்டணியை வந்து பார்த்தீங்கன்னா 1008 குறை சொல்றீங்க, பாமகவுக்கு வாக்கு போட மாட்டோம் அப்படின்னு சொல்றீங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டு நானும் வன்னியர் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்ட கண்ட அதிகாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டவனை அனுப்பி வைக்கிறீங்க, ஓட்டு போட்டு அனுப்பி வச்சுட்டு வன்னியர் சமூகத்தோட இடஒதுக்கீடு, வன்னியர் சமூகத்துக்கான போராட்டம், வன்னியர் சமூகத்துக்கான நிலதுனா மட்டும் நீ ஓட்டு போட்டவனை கேட்காம பாமகவை வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல இருந்து நேரடியாக நீ கேள்வி கேட்கிற அப்படின்னா எந்த விதத்தில் இதெல்லாம் நியாயம்? சரி, இவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள இருக்கு. இருந்தும் கூட பாமக எத்தனை தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த சில தம்பிகள் வந்து பார்த்தீங்கன்னா காணொலி பதிவு பண்ணியிருக்கிறாங்க. சில தம்பிகள் வந்து பார்த்தீங்கன்னா 4, 5, 6, 10க்கு 10 ஜெயிக்க போறோம் அப்படின்ற மாதிரிலாம் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த காணொலிகளை பார்த்துட்டு பல சொந்தங்கள் போனை போட்டு விமல் நீங்க சொல்லுங்க எத்தனை தொகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணும் அப்படின்ற கேள்வியை கேட்டிருந்தாங்க. நாம வந்து எப்பயுமே இந்த வன்னியர் சமூகத்தை ஏமாத்துற ஒரு சூழல்ல ஏமாத்தணும் அப்படின்ற நினைப்பால எந்த ஒரு காணொலிகளையும் பதிவு பண்ணது கிடையாது. இடஒதுக்கீடு விஷயம் மட்டும் கிடையாது, எந்த ஒரு காணொலியும் நம்ம அது அப்படி பதிவு பண்ணதே கிடையாது. இருக்கிற எக்ஸாக்ட் செனாரியோவை, இருக்கிற உண்மை தன்மையை வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக பேசிடுவோம். இதுதான் நம்மளுடைய குணாதிசயம். அப்படி பார்க்கப்படும் பொழுது பாமக 10 தொகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா நின்றுச்சு. 10 தொகுதிகளில் பாமக 2 தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கு. என்ன அப்படின்னா தருமபுரி தொகுதியும் கடலூர் தொகுதியும், இந்த 2 தொகுதிகள் தான் பாமக வெற்றி வாய்ப்புக்கான தொகுதிகளா இருக்கு. இருக்கிற உண்மை கலா நிலவரம் அது மட்டும்தான். மீதி இருக்கிற தொகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றி பெறுவோமா மாட்ட மாற்றது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கேள்விக்குறி தான். அது அரக்கோணமாக இருந்தாலும் சரி, ஆரணியா இருந்தாலும் சரி, மயிலாடுதுறையா இருந்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இதர சேலமா இருந்தாலும் சரி, இல்லை கள்ளக்குறிச்சி 2 தனி தொகுதிகள் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கிட்டா கூட தருமபுரியும் கடலூரும் மட்டும்தான் நம்மளுக்கு வெற்றி வாய்ப்புகள் இருப்பதாக நமக்கு இருக்கிற கள நிலவரம். மீதி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மயிலாடுதுறை வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது நம்மளால எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மை தன்மையோட சொல்ல முடியும் அப்படின்னு தெரியல. ஏன்னா இட்டு கட்டி பேச விரும்பல. வன்னியர் சமூகத்தில் இருக்கிற வன்னியர்களை ஏமாத்த நான் விரும்பல. புரியுதா இல்லையா? 4 தொகுதியை ஜெயிச்சிருவோம், 5 தொகுதியை ஜெயிச்சிருவோம், 6 தொகுதியை ஜெயிச்சிருவோம், 10 தொகுதியை ஜெயிக்கிறோம் அப்படின்ற அந்த இட்டுக்கட்டி பேசுற விதத்துல ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துல விமல் வர்மன் இருக்க மாட்டேன். வன்னியர்களை நான் ஏமாத்த என்னைக்குமே நினைச்சது கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல வெளிப்படையாக சொல்ற விஷயம் என்னன்னா, தருமபுரியும் கடலூரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2 தொகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மீதி இருக்கிற தொகுதிகளில் போறா வன்னியர்கள் ரெட்டலைக்கும் திமுகவுக்கும் ஓட்டு போட்டுட்டு இன்னும் வன்னியர் சமூகத்தில் இருக்கிற இளைய தலைமுறை போய் வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஓட்டு போட்டுட்டு வந்திருக்கான். புரியுதா இல்லையா? பெரும்பான்மையாக இதை தான் பண்ணிட்டு வந்திருக்கிறான். அப்படி பண்ணிட்டு வந்திருக்கிற சூழல்ல நாம் அங்கே வெற்றி வாய்ப்பை நழுவிட்டாலும் மிகப்பெரிய ஆச்சரியப்படுவதற்கு கிடையாது அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்க விரும்புகிறேன். இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு மனசுக்குள்ள அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கோபம் இருக்கு இந்த சமூகத்து மேலே. எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நாம காட்டு கத்து கத்தி தொண்டை தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் கூட பல வேலைகள் இருந்தும் பல உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தும் கூட இந்த வன்னியர் சமூகம் அரசியல் விஷயத்துல விழிப்புணர்வு அடையணும், இந்த வன்னியர் சமூகம் வரலாற்று விஷயத்துல விழிப்புணர்வு அடையணும், மற்ற சமூகத்தை சார்ந்தவர்களும் மற்ற அரசியல்வாதிகளும் வன்னியர் சமூகத்தை எப்படியெல்லாம் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க, வன்னியருடைய வாக்கு வங்கிக்காக வன்னியர்களை எப்படியெல்லாம் ஏமாற்றம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு எவ்வளவு தூரம் நம்ம கத்தி பேசினா கூட வன்னியர் சமூகத்தில் இருக்கிற யாரும் காது கொடுத்து வாங்கினா கூட மக்கள் மத்தியில இந்த விஷயத்தை விழிப்புணர்வா எடுத்துட்டு போய் சேர்க்கறது இல்லை அப்படின்ற நினைச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு மிகப்பெரிய வருத்தம் இருக்கு. புரியுதா? அந்த வருத்தத்தால கடந்த 4 நாட்களாக நம்ம எதுவும் பதிவு பண்ணல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர்கள் போனை போட்டு கேட்டதுனால தான் இந்த காணொலியும் பதிவு பண்ணியிருக்கேன். இல்லை அப்படின்னா கடந்துட்டு இருப்பேன். புரியுதுங்களா? பார்த்துக்குங்க, வன்னியர்கள் விழிப்போட இருந்துக்குங்க. விழிப்படையலை அப்படின்னா விமல்வர்மன் மட்டும் கிடையாது, என்னை போல இன்னும் 1,00,000 பேர் இந்த சமூகத்தில் உருவானா கூட இந்த சமூகம் திருந்தாது, திருந்தாது, திருந்தாது. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியர் சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்குட்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.